عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் அடியார்களே, இரவு தூக்கத்திலிருந்து எழு விழித்து நாம் முதல் வேலையாக சுபுவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு தற்போது அமர்ந்திருக்கின்றோம். இவ்வுலகத்திலே அல்லாஹ் தாலாவுடைய இருப்பை பறைசாற்றக்கூடிய விஷயங்களுக்கு அத்தாட்சிகள் என்பதாக கூறப்படும். அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே தனது இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய விஷயங்களை அத்தாட்சிகள் என்பதாக தனது திருமறையில் பல இடங்களிலே குறிப்பிடுகின்றான். அவன் இருக்கின்றான் என்பதற்குரிய ஆதாரங்களிலே ஒன்றுதான் மனிதனுக்கு இரவிலும் பகலிலும் கொடுக்கக்கூடிய தூக்கம். தனது திருமறையை அல்லாஹ் தாலா கூறுகிறான், ஒமின் ஆயாத்திஹி மனாமுக்கும் பில்லைலி வன்னஹாரி வபத்திகாஉக்கும் மின் ஃபضலிஹி. அல்லாஹ்வுடைய இருப்பை பறைசாற்றக்கூடிய அத்தாட்சிகளில் இருந்தும் உள்ளதுதான் இரவிலும் பகலிலும் நீங்கள் தூங்குகின்ற தூக்கம். இரவிலே உங்களுக்கு அல்லாஹ் தூக்கத்தை கொடுக்கின்றான், பகலை நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை தேடுவதற்காக வேண்டி ஆக்கியிருக்கின்றான். இரவும் பகலும் அல்லாஹ் தாலா மாறி மாறி வர செய்திருக்கின்றான். ஒரு நாளைக்கு உண்டான இருபத்தி நாலு மணி நேரத்திலே பகல் பனிரெண்டு மணி நேரம், இரவு பனிரெண்டு மணி நேரம். பகலையும் இரவையும் ஏன் ஆக்கியிருக்கின்றான்? ஒஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா. அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே கூறுகிறான், உங்களுடைய தூக்கத்தை நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக வேண்டி, இளைப்பாறுவதற்காக வேண்டி ஆக்கியிருக்கின்றான். ஒஜஅல்னா லைல லிபாசா, இன்னும் நாம் இரவை ஆடையாக ஆக்கியிருக்கிறோம் என்பதாக கூறுகிறான். ஒரு நாளைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலே பகல் பன்னிரெண்டு மணி நேரம், இரவு பன்னிரெண்டு மணி நேரம். இந்த இரண்டும் இரவும் பகலும் மாறி மாறி வர வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தாலா இந்த பூமியை தன்னைத்தானே சுற்றி வருமாறும் சூரியனை சுற்றி வருமாறும் செய்திருக்கின்றான். இந்த இரவு பகல் மாறவில்லை என்று சொன்னால் இவ்வுலகத்திலே உயிரினங்கள் வாழ முடியாது. அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே கூறுகிறான், குல் அரஐத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுல் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமத்தி மன் இலாஹுன் கைருல்லாஹி யஅதீக்கும் பிலியா. உங்களுக்கு இரவை காலம் முழுவதும் நிரந்தரமாக ஆக்கிவிட்டார் என்றால் உங்களுக்கு பகலை கொடுக்கக்கூடியவன் யார்? மற்றொரு வசனத்திலே குல் அரஐத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுன் நஹார சர்மதன் இலா யௌமில் கியாமத்தி மன் இலாஹுன் கைருல்லாஹி யஅதீக்கும் பிலைலின் தஸ்குனூன ஃபீ.
உங்களுக்கு பகலை அல்லாஹ் தஆலா நிரந்தரமானதாக ஆக்கிவிட்டார் என்று சொன்னால் நீங்கள் நிம்மதி பெறும் பொருட்டு உண்டான அந்த இரவை உங்களுக்கு கொடுப்பது யார் என்று கேட்கின்றான். பகல் என்பது மனிதன் தன்னுடைய அருளை, அல்லாஹ் தஆலாவுடைய அருளை தேடி தன்னுடைய வாழ்க்கையை கழிப்பதற்குண்டான வஸ்துக்களை தேடுவதற்காக வேண்டி ஆக்கியிருக்கின்றான். இரவை மனிதன் ஓய்வெடுப்பதற்காக வேண்டி ஆக்கியிருக்கின்றான். இரவு பகல் என்பது இவ்வுலகத்திலே மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிரினங்களுக்குமாகவும் அல்லாஹு தாலா இந்த இரவை நிம்மதி பெறும் பொருட்டு ஆக்கியிருக்கிறான். மனிதர்கள், பறவை இனங்கள், புழு பூச்சி இனங்கள், மீன் இனங்கள், விலங்கினங்கள் அனைத்தும் இந்த இரவிலே ஓய்வெடுக்கின்றது. இந்த பூமியிலே இந்த பூமியை அல்லாஹு தாலா அனைத்து உயிரினங்களுக்காக வேண்டியும் ஆக்கியிருக்கின்றான். மனிதன் இந்த இரவிலே தூங்கக்கூடிய தூக்கம் என்பது எப்பொழுது தூக்கம் வரும் என்பது தெரியாது. ஒரு நேரத்தை குறிப்பிட்டு இந்த நேரத்தில் இரவு ஒன்பது மணி நேரம் ஒன்பது மணி அளவில் நாம் தூங்கிவிட வேண்டும் என்று நினைத்து அதே நேரத்திலே மனிதன் தூங்கிவிட முடியாது. மனிதன் படுத்திருப்பான், தூக்கம் எப்பொழுது வருகின்றது என்று அவனுக்கே தெரியாது. அதுபோல மனிதனுடைய கண் இமைகளை தூங்குவதற்காக வேண்டி ஆக்கியிருக்கிறான். நாம் விழித்திருக்கின்ற பொழுது அந்த கண் இமைகள் என்பது தன்னுடைய அந்த புருவத்திற்கும் கீழ் உள்ளே சென்று விடுகின்றது. தூங்குகின்ற பொழுது அது வெளியே வந்து விடுகின்றது. எப்படி ஒரு டிராயரை நாம் இழுத்து அதிலே பொருட்களை வைத்து நாம் உள்ளே தள்ளிவிடுகின்றோமோ அதை போன்று அல்லாஹ் தஆலா நாம் தூங்குவதற்காக வேண்டி இந்த இமைகளை ஆக்கியிருக்கின்றான். ஒரு மனிதனுக்கு இமைகள் இல்லை என்று சொன்னால் தூங்குவது என்பது மிகவும் சிரமமானதாக ஆகிவிடும். தூக்கம் என்பது ஒரு சிறு மரணம். அதனால் தான் நாம் தூங்க செல்லுகின்ற பொழுது அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து அஹ்யா, யா அல்லாஹ் உன்னுடைய பெயரை கொண்டே நான் மரணிக்கின்றேன், எழுவேன் என்பதாக கூறுகின்றோம். அதுபோல எழுந்திருக்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர், சிறு மரணத்திலிருந்து எங்களை எழுப்பிய அல்லாஹிற்கே எல்லா புகழும் என்று அவனை நாம் புகழ்கின்றோம். தூக்கம் என்பது சிறு மரணம். அல்லாஹ் தஆலா ஒரு மனிதன் இரவிலே தூங்கச் செல்லுகின்ற பொழுது அவனுடைய ரூஹை கைப்பற்றிக் கொள்கின்றான். இரவிலே யாருடைய மரணம் நிகழ வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நினைக்கின்றானோ அவர்களுடைய ரூஹை தன்னிடம் வைத்துக் கொள்கின்றான். பகலிலே எழுந்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவருடைய ரூஹை அல்லாஹ் தஆலா அவருடைய உடலோடு சேர்த்து விடுகின்றான் என்பதை தனது திருமறையிலே ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான்.
மரணம் என்பது எப்படி இருக்கும் என்பதை இவ்வுலகத்திலே சில மனிதர்களை ஆண்டாண்டு காலமாக மரணிக்கச் செய்வதன் மூலமாக, தூக்கத்தின் மூலம் மரணிக்கச் செய்வதன் மூலமாக காட்டியிருக்கின்றார். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லப்படக்கூடிய குகைவாசிகள் கிட்டத்தட்ட முன்னூற்றி ஒன்பது ஆண்டு காலங்களாக அல்லாஹு தஆலா ஒரு குகையிலே அவர்கள் அவர்களை மரணிக்கச் செய்திருந்தான். அதற்கு பிறகு எழுப்பினான். அந்த வரலாறை சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். அதுபோல உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நூறு ஆண்டுகள் அல்லாஹு தஆலா மரணிக்கச் செய்திருந்தான். அதற்கு பிறகு எழுப்பினான். ஏனென்று சொன்னால் மரணம் எப்படி இருக்கும் என்பதை மனிதர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி அவ்வாறு செய்திருக்கின்றான். ஒரு மனிதன் மரணித்த பிறகு கபரிலே கேட்கப்படுகின்றது சில கேள்விகள். அந்த கேள்விகள் கேட்கப்பட்டு அந்த கேள்விகளுடைய பதில்களை ஒரு மனிதன் நல்ல முறையில் சொல்லிவிட்டார் என்றால் அவனுக்கு சொல்லப்படும் நும் கனவு மத்தியில் அரூஸ், ஒரு புதுமாப்பிள்ளை உறங்குவதை போன்று நீ உறங்குவாயாக என்று. அவர் யுக முடிவு நாள் வரை தூக்கத்தினுடைய நிலையிலேயே தூங்கிக் கொண்டே இருப்பார். நாம் தூங்குகின்ற பொழுது நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தெரியாது. அதுபோலதான் ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் மரணித்தவர்கள் இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய விஷயங்களை அவர்களால் பார்க்க முடியாது. தூக்கம் என்பது சிறுமௌத். அந்த சிறுமௌத்திலேயே நாம் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியாது என்கின்ற பொழுது பெரிய மௌத்தினுடைய அந்த சந்தர்ப்பத்திலே இந்த உலகத்திலே என்ன நடக்கின்றது என்பதை ஒரு மனிதன் அறிந்து கொள்ள முடியாது. இதை அறியாமல் சிலர்கள் என்ன செய்கின்றார்கள்? மரணித்தவர்களை உலகத்திலே உள்ளவைகளை பார்க்கின்றார்கள், இங்கே உலகத்திலே நடப்பதை அவர்கள் கேட்கின்றார்கள் என்றெல்லாம் கூறி வருகின்றார்கள். அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே கூறுகிறான், ஒமின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபஅஸூன். அவர்களுக்கு மத்தியிலே ஒரு திரை இருக்கின்றது. அந்த திரை அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர்கள் இந்த பூமியிலே உள்ளவைகளை எதுவும் நடப்பதை தெரிந்து கொள்ள முடியாது என்கின்ற கருத்திலே அல்லாஹ் தாலா கூறுகிறான். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் தாலா இருக்கின்றான் என்பதற்குரிய அத்தாட்சிகளிலே இந்த தூக்கம் என்பது இருக்கின்றது. அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே பெரியதொரு இடத்திலே கூறுகின்றான், வஜஅல்னா லைல லிபாசா, இரவை உங்களுக்கு ஆடையாக ஆக்கியிருக்கின்றான் என்று சொல்லுவார்கள். ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன், ஆள் பாதி ஆடை பாதி என்று. ஒரு மனிதன் ஆடை இல்லாமல் இருக்கின்றான் என்று சொன்னால் ஒன்று அவன் பருவ வயதை அடையாத சிறுவனாக இருக்க வேண்டும், அல்லது பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும். இப்படி ஆடை என்பது ஒரு மனிதனை மனிதனுக்கு அலங்காரமாக, மனிதனை மனிதனாக காட்டுகின்றதோ அது போலதான் இந்த இரவும் இந்த தூக்கமும். தூக்கம் இல்லை என்று சொன்னால் மனிதன் மனிதனாக இருக்க முடியாது.
சொல்லப்படுகின்றது, இவ்வுலகத்திலே இரவு ஏற்பட்டு விட்டதென்றால், பொழுது சாய்ந்து விட்டது என்று சொன்னால், உலகத்திலே உள்ள அனைத்து உயிரினங்களும் ஓய்வெடுக்க சென்று விடுகின்றன தன்னுடைய இருப்பிடத்திற்கு. ஆனால் மனிதன் என்பவன் அவ்வாறு செய்வது கிடையாது. மனிதன் ஓய்வெடுக்க நேரத்தை கூட்டிக் கொண்டே சென்று கொண்டிருக்கின்றான். ஒரு காலகட்டத்திலே ஏழு எட்டு மணி அளவிலே கண்ணை இறந்த மனித சமுதாயம் இன்று பதினோரு பன்னிரெண்டு மணி நேரம் ஆகிறது தூங்குவதற்கு. காரணம், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இரவு நேரத்தை பகலாக ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக கடந்து என்று சொன்னால் இன்னும் ஐம்பது வருடத்திலே மனிதர்களுடைய மனிதர்கள் சிந்திக்க வேண்டிய மிகப்பெரிய சவால் எது என்று சொன்னால் மனநோயாளிய மனநோயாக இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அன்பிற்கினியவர்களே, இந்த தூக்கத்தை அல்லாஹ் தாலா தன்னுடைய அத்தாட்சிகளிலே ஒன்றாக ஆக்கியிருக்கிறான். இந்த தூக்கத்தை பற்றி சிந்தித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தாலாவுடைய அந்த ஆற்றல், அவருடைய வல்லமை விளங்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அவனுடைய ஆற்றலை விளங்கி அவனை வணங்கக்கூடிய நன் மக்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் தாலா ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.